வழவழப்பான வெண்டைக்காயில் இருக்கும் 3 அதிசய பலன்கள் யாரெல்லாம் சாப்பிட வேண்டும்? வெண்டைக்காய் ஒரு வழவழப்பான காய்கறி வரை. இது வழவழப்பா இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. வெண்டைக்காயில கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், vitamin A, C, vitamin E, vitamin K, calcium, இரும்பு சத்துக்கள் இதெல்லாமே இருக்கு. இது கொலஸ்ட்ராலை குறைச்சு மாரடைப்பு வராம தடுக்குது. வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால அறிவு வளர்ச்சி கிடைக்கும். இது மூளைக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. வழவழப்பான இந்த காய்கறியை முறையா சமைச்சோம்னா உடம்புக்கு தேவையான பல சத்துக்களை பெற முடியும். இதை சிரமப்பட்டு அதிக விலைக்கு வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. சந்தைகள்ல மலிவு விற்பனைக்கு கிடைக்கக்கூடியதுதான் இந்த வெண்டைக்காய். இதை பச்சையாகவும் சாப்பிடலாம், சமைச்சு சாப்பிடலாம். ஸோ வெண்டைக்காயில இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். வெண்டைக்காய் மருத்துவ பலன்கள். வெண்டைக்காய் சாப்பிட்டா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக கிடைக்கும். அதுல இருக்கக்கூடிய விட்டமின் சி எலும்பு வளர்ச்சிக்கு அதிகமாக தேவைப்படுது. உடம்புல ரத்த உறைதலுக்கு தேவையான விட்டமின்ஸ் வெண்டைக்காயில அதிகமா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய பாலிபினால்ஸ் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடம்புக்கு பல வழிகள்ல உதவுது. இது வீக்கம், ஆக்சிஜனேற்ற அழுத்தம் இதெல்லாமே குறைக்கக்கூடிய குணம் கொண்டதா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய வளவளப்பான தன்மையில மருத்துவ குணங்கள் இருக்கு. இது நம்ம உடம்புல ரத்த அளவு அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நீர் சத்துமே இது அதிகமா கொண்டிருக்கு. இந்த காரணத்தினால தொண்டை புண், செரிமான பிரச்சனையை நீக்குது. ரத்த சர்க்கரை அளவு அதிகமா இருக்கவங்க இந்த வெண்டைக்காயை சாப்பிடலாம். இதனால ரத்த சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. தினமுமே வெண்டைக்காய் சாப்பிட்டா இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கும். புற்றுநோய் உள்ளிட்ட நோய்களுடைய தாக்கத்தை முன்கூட்டியே குறைக்கக்கூடிய குணம் இதுக்கு இருக்கு. இதயத்துடைய இயக்கம் நன்றாக அமையறதுக்கு வெண்டைக்காயை தினமுமே சாப்பிடணும். இது உடம்புல இருக்கக்கூடிய செரிமான மண்டலத்தை படிஞ்சிருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலோடு இணைந்து அங்க இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்குது. இந்த காயை பெரியவங்க இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிடலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.